ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி சண்டே விளாக் தாங்க நம்ம பார்க்க போகிறோம். சண்டே விளாக்கில் நான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வெரைட்டியாக நான் சமைச்சிருப்பேன். இன்றைக்கி என் பொண்ணுக்கு பிடிச்ச மாதிரி தான் இன்றைக்கி வந்து நான் சமையல் பண்ண போகிறேன். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சோம்பேறித்தனம் இல்லாமல் எப்படி தைக்கணும்னு சொல்லி நிறையா சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து கேட்டிருந்தாங்க. அதுக்கான பதிலையுமே இந்த வீடியோவில் தான் நான் சொல்ல போகிறேன். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா என் பொண்ணோட பர்த்டேங்கிறனால இன்றைக்கி லீவு நாள்லையே வந்துருச்சு. ஆகஸ்ட்டு 25ஆம் தேதி என் பொண்ணோட பர்த்டே. என் பொண்ணுக்கு பார்த்தீங்கன்னா எப்போதுமே வருஷ வருஷம் பர்த்டே வந்து நல்லா சூப்பராகவே செலிப்ரேட் பண்ணுவோம். இந்த வருஷம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் நாங்கள் வந்து செலிப்ரேட் பண்ணியிருக்கோம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா என் பொண்ணு வந்து எப்போதுமே வருஷ வருஷம் நல்லா ட்ரெஸ் எடுக்கணும், கேக்கெலாம் நான் எனக்கு பிடிச்ச மாதிரி தான் நீங்கள் வந்து டிசைன்லாம் செலக்ட் பண்ணி ஆர்ட்ரு பண்ணணும் அப்படின்லாம் நிறையா வந்து ஒரு கனவு பண்ணியிருப்பாள். அதுக்கேற்ற மாதிரி நான் வந்து அவங்களுக்கு பிடிச்ச மாதிரியே தான் நாங்கள் வந்து செய்வோம். இவ்வளோக்கும் செய்கிறதுக்கு காரணம் பார்த்திங்கன்னா எல்லாமே நான் தைக்கிறனால தான் அவங்க ஆசையை வந்து என்னால் நிறைவேற்ற முடியும். ஏன்னா ஒவ்வொன்றுக்குமே நம்ம வந்து அவங்க அப்பாட்ட போய் கேட்டுகிட்டே இருந்தோம்னா சில பேருக்கு வந்து அதை செய்யணும்னு மனசு வராது. இது இவங்க ஆசைப்பட்டு கேட்குறனால இவங்களுடைய ஆசையை நிறைவேற்றணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வந்து தைக்க தெரிஞ்சிருக்கணும். தைக்க தெரிஞ்சால் மட்டும்தான் பிள்ளைங்களுடைய ஆசைகளை வந்து நம்மளால் நிறைவேற்ற முடியும். இன்றைக்கி சண்டேங்கிறனால என் பொண்ணோட பர்த்டேங்கிறனால அவங்க வந்து எனக்கு ட்ரெஸ்ஸு வேணாம், கேக்கு வேணாம், எனக்கு சாப்பாடு மட்டும் எனக்கு பிடிச்ச மாதிரி எனக்கு செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதனால நான் மார்க்கெட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடியே இந்த அடுப்பெல்லாம் நீட்டாக க்ளீன் பண்ணி தொடச்சி விட்டுட்டு மார்க்கெட்டில் போய் காய்கறி எல்லாமே வாங்கிட்டு வந்து வச்சுட்டேன். ஒரே ஆளே நான் எல்லாமே வந்து கட் பண்ணி முடிச்சிட்டேன். ஏன்னா எனக்கு நிறையா பேருக்கு செஞ்சு செஞ்சு பழக்கம் ஆனனால யாரையுமே நான் வந்து கட் பண்ண கூப்பிடல. நான் ஒரே ஆளே எல்லாமே கட் பண்ணி ரெடி பண்ணி வச்சுட்டேன். ட்ரெஸ்ஸு மட்டுமாவது நீ வாங்கிக்க அப்படின்னு சொன்னதுக்கு ட்ரெஸ்ஸு கேக்கு எதுவுமே எனக்கு வேணாமா, நாளை கழித்து எனக்கு எக்ஸாம் வருது, நான் எக்ஸாமுக்கு படிக்கணும், பிறந்த நாள்லாம் என்னால் கொண்டாடிக்கிட்டு இருக்க முடியாது, எனக்கு எக்ஸாம் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லி எதுவுமே வேணான்னு சொல்லிட்டாங்க. சரி சாக்லேட்டாச்சும் வாங்கிக்கிறேன், எதுவுமே எனக்கு வேணாம், ப்ளீஸ் என்னை கம்பல் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டான். சாப்பாடு மட்டும் எனக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சு கொடுங்க அப்படின்னு கேட்டனால இன்றைக்கி வந்து வெஜ்ஜு பிரியாணி, வெஜ்ஜு குருமா, தயிர் வெங்காயம், வடையும் செய்யலாம்னு நினச்சி வச்சுருக்கேன். என் பொண்ணுக்கு வந்து உளுந்த வடை தான் பிடிக்கும், பருப்பு வடை வந்து பிடிக்காது. உளுந்த வடையும் அப்புறம் வந்து பருப்பு பாயாசம் அப்பளம் வந்து செய்யலாம்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன். இப்போ வந்து என்கிட்ட பெரிய பாத்திரம் இல்லாதனால எங்கள் அம்மா வீட்டில் தான் நிறையா பேருக்கு சமைக்கிற மாதிரி பெரிய பாத்திரம்லாம் மேலே வந்து பரண் மேலே வச்சுருந்தாங்க. அதிலருந்து நம்ம இன்றைக்கி சமைக்கக்கூடிய அளவுகளுக்கு தகுந்த மாதிரி நான் வந்து பாத்திரம் வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்த பாத்திரம் கொஞ்சம் கருப்பாக இருக்கும், அதனால் தயவு செய்து கமெண்ட்டில் வந்து கிண்டல் பண்ணி கமெண்ட் பண்ணிடாதீங்க. இந்த காய்கறி எல்லாமே பார்த்திங்கன்னா நான் ஒரே ஆளே கட் பண்ணிவிட்டு யாரையும் கூப்பிடலை. ஊரில் இருந்து என்னோடய சிஸ்டர் பார்த்திங்கன்னா அவங்க அம்மா அப்பா எங்கள் அம்மா அப்பா வீட்டுக்கு லீவுக்கு வந்திருந்தாங்க. ஆரம்பத்துலேயே அவங்கள்ட்ட சொல்லிட்டோம், கேக்கெலாம் நாங்கள் கட் பண்ணலை, பர்த்டேலாம் செலிப்ரேட் பண்ணலேன்னு சொல்லிட்டோம். அதனால் அவங்க வந்து சும்மா இப்போ கோகிலாஷ்டமி வேறு வர்றனால சனி ஞாயிறு லீவு 3 டேஸ் லீவுங்கிறனால அவங்க பசங்களை கூட்டிகிட்டு எங்கள் அம்மா வீட்டுக்கு லீவுக்கு வந்திருந்தாங்க. யாருக்குமே தெரியாது, எல்லாருக்குமே எங்கள் அம்மா அப்பா எங்கள் சிஸ்டர் எல்லாருக்குமே தெரியும். இந்த தரக்கா தர்ஷினிக்கு வந்து பர்த்டே வந்து செலிப்ரேட் பண்ணலைங்கிறத அவங்க எல்லாருக்குமே தெரியும். அதனால் சாப்பாடு மட்டும் அவங்களுக்கு சேர்த்து மட்டும் நான் வந்து சமையல் பண்ணிட்டேன். காலையில் பார்த்தீங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு எங்கள் அம்மா தான் எங்கள் எல்லாருக்குமே சேர்த்து செஞ்சாங்க. அதனால் காலையில் எங்கள் அம்மா வீட்டில் போய் நாங்கள் சாப்பிட்டுட்டு வந்துட்டோம். லஞ்சுக்கு மட்டும் நான் எல்லாரையுமே எங்கள் வீட்டில் நான் வந்து கூப்பிட்டுருந்தேன். லஞ்சுக்கு பார்த்திங்கன்னா இங்கே நான் ஒரே ஆளே எல்லாமே செஞ்சு முடிச்சிட்டேன். அதே சமயம் பார்த்திங்கன்னா என் பொண்ணுக்கு என்னோட கொஞ்சம் குடும்ப சூழ்நிலையும் வேறு தெரியும். நான் வந்து எதுவுமே சொல்லியும் தரமாட்டேன். நம்ம வீட்டில் நடக்கிற பிரச்சனைகள்லாம் பசங்களுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் தெரியும் இல்லையா. நான் வந்து புது ஊருக்கு இங்கே வந்தனால எனக்கு அவ்வளோ பெருசாக ஒன்றும் கஸ்டமரும் கிடையாது. ஊர் விட்டு ஊர் போகிறான் தான் நம்மளுக்கு டெய்லரிங் தொழிலெலாம் பிக்கப் ஆகிறதெல்லாம் ரொம்ப கஷ்டம். இப்போ நான் வந்து என்னோடய மேரேஜ் ஆன ஊரில் இருந்தேன் அப்படின்னா, நான் மேரேஜ் ஆனதுலேருந்து இப்போ வரைக்கும் ஒரு 15 வருஷம் அந்த ஊரில் இருந்தனால மொத்தம் வந்து என்னோடய கஸ்டமரோட எண்ணிக்கை பார்த்திங்கன்னா 150 முதல் 200 வரைக்கும் என்னோடய கஸ்டமர். அப்போ நல்லா யோசித்து பாருங்கள், அந்த 150 கஸ்டமருமே பார்த்திங்கன்னா ரெகுலராகவே துணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. தீபாவளியாக இருக்கட்டும், பொங்கலாக இருக்கட்டும், விசேஷ நாட்களுக்கு மட்டும் தரமாட்டாங்க. சும்மா நாளைக்கெல்லாம் துணி வந்து கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அந்த 200 கஸ்டமருமே 15 வருஷமாய் அந்த 200 கஸ்டமர் எங்கள் கிராமத்தில் இருக்கனால சுற்றி இருக்கக்கூடிய கிராமத்தில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே என்னையை தேடி தான் வருவாங்க. நான் வந்து வீடு தேடி போய் துணியை வாங்கணும்னு அவசியமே இருக்காது. எங்கெங்கே இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே பார்த்திங்கன்னா என்னுடைய வீட்டை நோக்கி வருவாங்க. நான் வீட்டுக்கு பக்கத்துலேயே டெய்லரிங் கடை வச்சுருக்கனால எல்லாருமே வந்துடுவாங்க. காலையில் ஷார்ப்பாக நான் வந்து பசங்க வந்து 7:30க்கெலாம் ஸ்கூல் வேன் வந்துடும். 7:30க்கெலாம் போனதுக்கப்புறம் ஷார்ப்பாக கரெக்டாக நான் வந்து எல்லா வேலைகளையும் முடிச்சுட்டு 8:30க்கெலாம் டான்னு வீட்டு கதவை சாத்திட்டு இங்கே டெய்லரிங் கடைக்கு வந்துடுவேன். வீட்டுக்கு பக்கத்துலேயே ஒரு நூல் கேப்பில் தச்சுக்கிட்டே நம்ம வீட்டையும் பார்த்துக்கலாம், வீட்டுக்கு யார் யார் வர்றா போகிறாங்கிறத பார்த்துக்கலாம். ஒரு நூல் கேப்பில் தான் ஒரே காம்பவுண்டுக்குள்ளேயே வீடு கடை எல்லாமே செட்டாகவே இருக்கும். நான் கரெக்டாக காலையில் 9 மணி 8:30க்கெல்லாம் நான் கடைக்கு வந்துடுவேன். ஃபாஸ்ட்டாக அப்படியே அவ்வளோ துணிகள் தச்சுக்கிட்டு இருப்பேன். இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? நம்மளுக்கு வந்து ரெகுலராக கஸ்டமர் நிறையா பேர் வந்தாங்க அப்படின்னா நம்மளுக்கு சோம்பேறித்தனமே இருக்காது. ஐயோ இந்த கஸ்டமருக்கு தைக்கணும், அவங்களுக்கு தைக்கணும், இவங்களுக்கு இன்றைக்கி கொடுக்கணும், அவங்களுக்கு நாளை கழித்து கொடுக்கணும், இந்த கஸ்டமருக்கு ஈவினிங் 5 மணிக்கு கொடுக்கணுங்கிறனாலயே நம்மளுக்கு வந்து ரெகுலராக சோம்பேறித்தனமே இல்லாமல் சுறுசுறுப்பாக ஃபாஸ்ட்டாக தைக்கணும் தான் தோணும். அந்த அளவுக்கு 15 வருஷமாகவே நான் வந்து ரெகுலராக ஒரு 200 கஸ்டமருக்கு தச்சுக்கிட்டே இருப்பேன். சில சமயம் லீவு நாள்லாம் பார்த்தீங்கன்னா காலையில் 7 மணிக்கே தைக்க உட்காந்துருவேன். சனி ஞாயிறு லீவாக அர்ஜென்ட் டைம் கொடுக்கணும்னா காலையில் 4 மணிக்கே தைக்க உட்காந்துருவேன். இந்த மாதிரி எனி டைமாக அந்த மிஷின் தையல் ரூம்லேயே தான் எனி டைமே இருப்பேன். ஆனால் அந்த டைம் டக்கு டக்குன்னு ஃபாஸ்ட்டாக வீட்டு வேலையும் முடிச்சிருவேன், சமையலும் செஞ்சு முடிச்சிருவேன். டயத்தை வீணாக்காமல், டயத்தை வேஸ்ட்டு பண்ணாமல் நான் டக்குன்னு எனி டைமு தச்சுக்கிட்டே இருப்பேன். மாதம் பார்த்தீங்கன்னா நான் வந்து 20,000, 25,000, 30,000க்குலாம் தைக்கிற ஆள். இப்போ இந்த ஊருக்கு வந்துட்டு கஸ்டமரே இல்லைங்கும் போது எவ்வளோ மனசுக்கு கஷ்டமாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் தைக்கிறவங்களா இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும். மாதம் வந்து 30,000 என் கையில் புழங்கிக்கிட்டே இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே கஸ்டமர் இல்லாதனால என்கிட்ட பணமே கொஞ்சம் இல்லாமல் தான் இருக்கும். ரொம்ப இல்லாமல் தொடச்சி போட்ட மாதிரியும் கிடையாது. ஓரளவுக்கு புழங்குறது தக்கன இருக்குது. ஆனால் சுத்தமாக அங்கே உள்ளதுக்கும் இங்கே உள்ளதுக்கும் கம்பேரிசன் பண்ணும் பொழுது கொஞ்சம் இல்லாத மாதிரி எனக்கு கொஞ்சம் மனசுக்கு கஷ்டமாக இருக்குது. அது மட்டும் கிடையாது, இப்போ மாதம் மினிமம் தைக்கிறேன் அப்படின்னா மாதம் 25,000க்கு தைப்பேன். அது போக நம்ம விசேஷ நாட்கள், தீபாவளியாக இருக்கட்டும், பொங்கலாக இருக்கட்டும், விசேஷ நாட்கள் எல்லாம் பார்த்திங்கன்னா மாதம் ஒரு 30,000 35,000க்கு தப்பி, திருவிழா சீசனுக்கெலாம் பார்த்திங்கன்னா மாதம் 40,000 வரைக்கெல்லாம் நான் சம்பாரிச்சிருக்கேன். அப்படி இருந்துட்டு இப்போ இங்கே வந்துட்டு காசே இல்லாமல் இருந்தால் எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். இங்கே வந்துட்டேன் அப்படின்னா நான் தைக்கிறது இந்த ஊர் ஆளுகளுக்கு தெரியாது. ஏன்னா நோட்டீஸ் அடிக்கலை, விளம்பரப்படுத்தலை, போர்டு வைக்கலை, எதுவுமே வைக்கலை. அப்புறம் எப்படி நம்ம தைக்கிறோங்கிறதா இந்த ஊர் ஆளுகளுக்கு எப்படி தெரியும்? இருந்தாலும் கண்டிப்பாக எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. எனக்கு நிறையா கஸ்டமர் அடுத்த வருஷத்துக்குள்ளே வந்துருவாங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. சோம்பேறித்தனம் இல்லாமல் தைக்கணும் அப்படின்னா நம்மளுக்கு நிறையா கஸ்டமர் வந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு சோம்பேறித்தனம்ங்கிறது வரவே வராது. 1-2 கஸ்டமர் வந்தால் தான் ஆமாம் என்னத்தை அப்படிங்கிற மாதிரி சோம்பேறித்தனப்பட்டுக்கிட்டு நம்மளுக்கு தைக்கவே தோணாது. இப்போ நான் ரஸ்க்கு வந்து எதுக்கு பொரிக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, எப்போதுமே நான் வந்து பிரியாணிக்கு வந்து ரஸ்க்கு போட மாட்டேன். எங்கள் ஃபேமிலியில் எல்லாருமே பார்த்தீங்கன்னா பிரியாணிக்கு வந்து அந்த லாஸ்ட்டாக ரஸ்க்கு வந்து பொரிச்சிட்டு போடுவாங்க. இந்த டைம் என் பொண்ணு வந்து ரஸ்க்கு போடுமா அந்த டைம் அப்படின்னு சொல்லி கேட்டனால தான் கடையில் ரஸ்க்கை வாங்கிட்டு வந்து அதை 1 2ஆக உடச்சி எண்ணெயில் பொரித்து அந்த பிரியாணி இறக்க போகும்போது அந்த ரஸ்க்கை போட்டு நம்ம கிளறி வச்சிடணும். இப்போ இந்த கேக் யார் வாங்கியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா என்னோடய சிஸ்டர் 2 பேருமே சேர்ந்து 2 கிலோ கேக் வந்து வாங்கிட்டு வந்திருக்காங்க. ஆனால் எங்களுக்கு தெரியாது. என் பொண்ணு வந்து எக்ஸாமுக்கு படிச்சுக்கிட்டே இருக்காங்க. நாளை கழித்து எக்ஸாம்ங்கிறனால குளிச்சுட்டு டெய்லிஸ்க்கு போடக்கூடிய ட்ரெஸ்ஸை போட்டுட்டு தான் படிச்சுட்டே இருக்காங்க. திடீர்னு ஈவினிங் டைம் பார்த்தீங்கன்னா இங்கே வா தர்சினி, இங்கே கொஞ்சம் நேரம் நம்ம பேசிகிட்டு இருக்கலாம்னு சொல்லி என்னையும் என் பொண்ணையும் கூப்பிட்டனால நாங்கள் அங்கே போய் பார்த்தா கேக் இருந்துச்சு. எங்கள் சிஸ்டர் வீட்டு மாடியில் தான் அந்த கேக் வச்சுருந்தாங்க. இந்த பிக்சர் பார்த்திங்கன்னா என் பொண்ணு தான். முன்னாடியே கேக் கட் பண்ணுறோம்னு தெரிஞ்சிருந்தால் நான் வந்து என் பொண்ணுக்கு வந்து மேக்கப் பண்ணி கூட்டிகிட்டு வந்திருப்பேன். எங்களுக்கு எதுவுமே தெரியாது. படிச்சுக்கிட்டு இருந்த கையோடய கூட்டிகிட்டு வந்தால் அப்படியே கேக் வந்து கட் பண்ணிட்டாங்க.
இப்போ
என் பொண்ணுக்கு பர்த்டேக்கு அவங்க அம்மாச்சி தாத்தா அவங்க சிஸ்டர் எல்லாருமே கொஞ்சம் பணம் கொடுத்துருந்தாங்க. அந்த பணத்தில் பார்த்தீங்கன்னா என் பொண்ணுக்கு தேவையான பொருட்கள்லாம் அவங்களே கடைக்கு போய் வாங்கிட்டு வந்திருக்காங்க. அதை இப்போ பாருங்கள், வரிசையாக பார்க்கலாம். என் பொண்ணு பார்த்தீங்கன்னா அந்த பணத்தையெல்லாம் அனாவசியமாலாம் செலவு பண்ண மாட்டான். அவளுக்கு தேவையான கொஞ்சம் மெட்டீரியல்ஸ்லாம் அந்த பணத்தில் வாங்கிக்கிடுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது எங்கள் சிங்கம்னாரிலேயே இந்த கடையில் வந்து வாங்கியிருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா பசங்களுக்கு தேவையான மெட்டீரியல்ஸ்லாம் ரொம்ப சூப்பராக அழகாக இருந்தது. ரேட்டுமே கொஞ்சம் பரவாயில்லாமல் தான் இருந்தது பாருங்கள். எக்ஸாம் பேட் வந்து இல்லை இல்லைன்னே சொல்லிக்கிட்டே இருந்தால் எக்ஸாம் பேடெலாம் வாங்கிட்டான். இந்த மாதிரி பொருட்கள்லாம் கொஞ்சம் கிராஃப்ட் வந்து என் பொண்ணு பண்ணுவாள். படிக்கிற டைம் போக அந்த மீதி டைம்லாம் பொழுதுபோக்கு டைம்லாம் கிராஃப்ட் வந்து எனி டைமே பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அதுக்காக இந்த பொருட்கள்லாம் கொஞ்சம் வாங்கியிருக்காங்க. இது பார்த்திங்கன்னா இந்த வுட்டுலே தயார் பண்ண சீப்பு இதுக்கெல்லாம் ரேட்டு வந்து கொஞ்சம் கம்மியாகவே இருந்தது. ஸ்கேல் ஒன்று வாங்கியிருக்காங்க. எல்லாமே அவங்க படிப்புக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்க மாதிரி தான் எல்லாமே வாங்கியிருக்காங்க. இது எல்லாமே அவங்களே அவங்க சித்தியோட போய் வாங்கிக்கிட்டு வந்தாங்க. என்கிட்ட வந்து காமிச்சாங்க, இது எல்லாமே நல்லா இருக்காமா, எனக்கு பிடிச்ச மாதிரி நான் வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லி. இந்த பர்ஸில் பார்த்தீங்கன்னா 100 ரூபாய் யாரோ பர்த்டேக்கு கொடுத்த பணத்தை வந்து இதில் வச்சுருப்பா போல இருக்குது, எனக்கு தெரியல. இப்போ அவங்கள்ட்ட காமிக்கும் போது தான் நானே இப்போ பார்க்குறேன். இதில் வந்து நம்ம சில்லற காசுலாம் போட்டு வச்சுக்கிட்டோம்னா சூப்பராக இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம ஃபேஸ் பேக்கு போடுவோம் இல்லையா, அது வந்து முடி வந்து ஃபேஸில் வராமல் இருக்கிறதுக்காக இந்த இது ஒன்று வாங்கியிருந்தா ரொம்ப நல்லா இருந்தது. இதோட ப்ரைஸ்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மி தான் பார்த்துக்கோங்க. நிறையா திங்ஸ் வாங்கியிருந்தாங்க. இந்த அது சீப்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக அழகாக இருந்தது. சிக்கு எடுக்கிறதுக்கு இந்த மாதிரி சீப்பில் தான் சீவணுமா. யூடியூப்லாம் நிறையா வந்து பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அப்புறம் என் பொண்ணு வந்து எல்லாத்துலேயுமே நல்லா டேலண்ட்டாக இருப்பாங்க. அதை வந்து நான் தனியாக ஒரு வீடியோவில் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து போடுறேன். எல்லாத்துலேயுமே நம்பர் 1 தான், ஓகேங்களா. அதனால் எக்ஸாம் வந்து இப்போ 10த்துக்கு மார்க் எடுக்கணுங்கிறனால எதுலேயுமே ஒரு கொண்டாடுறதுக்கு ஒரு ஆர்வம் இல்லை. இந்த வருஷம் நல்லா மார்க் எடுக்கணும், 10th standard படிக்கிறனால இந்த வருஷம் மார்க் எடுக்கணுங்கிறதுக்காக ஹார்ட் ஒர்க் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. ஹார்ட் ஒர்க்குன்னா அது டிவி பார்க்குற நேரம் டிவி பார்ப்பாங்க, மொபைல் பார்ப்பாங்க, சின்ன சின்ன கிராஃப்ட் பண்ணுறது, படிக்கிறது எல்லாமே பார்ப்பாங்க. ஆனால் இந்த மாதிரி இதுலையெல்லாம் கொஞ்சம் கொண்டாட மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு தேவை படிப்பு, படிப்பு தான், மார்க் எடுக்கணும், அந்த இது மட்டும்தான்.
இந்த மாதிரி பார்த்திங்கன்னா நிறையா பொருட்கள் வாங்கியிருந்தா ரொம்ப சூப்பராக இருந்தது. அப்புறம் அங்கே சூப்பர் மார்க்கெட்டுக்கு ஈவினிங் நாங்களும் தான் போயிருந்தோம். அங்கே கிருஷ்ணர் சிலை வாங்குறதுக்காக நாங்கள் வந்து போயிருந்தோம். சூப்பராக இருந்தது. இதில் பார்த்தீங்கன்னா இந்த இது ஹேர் பேண்ட் வந்து பிளாக் கலரில் வாங்கியிருக்கா. இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை ஒரு யூனிஃபார்ம் வந்து போடணும். அதுக்கு வந்து ரெட்டை சடை வந்து போடக்கூடாது, ஒத்த சடை தான் போடணும். அதுக்காண்டி ஹேர் பேண்ட் வந்து வாங்கியிருக்காங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா நிறையா மெட்டீரியல்ஸ் அதில் இருந்தது. அவங்களுக்கு தேவையான பொருட்கள்லாம் நிறையா, அந்த படிக்கிறதுக்கு எழுதுறதுக்கு தேவையான பொருட்கள் தான் நிறையா வாங்கியிருந்தாங்க. என்கிட்ட வந்ததுமே காமிச்சிட்டாங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது. எல்லா பொருளுமே ரொம்ப ரொம்ப அழகாக சூப்பராக இருந்தது பாருங்கள். இது பார்த்திங்கன்னா நெயில் வந்து நம்ம வந்து சரி பண்ணுறதுக்கு அந்த இது வாங்கியிருந்தாங்க. இன்னும் பாருங்கள், எடுக்க எடுக்க நிறையா வந்துட்டே இருந்தது. அடுத்ததாக பார்த்திங்கன்னா நெயில் கட்டர். இது சூப்பராகவே இருந்தது. நம்ம வீட்டில் சில்ட்ரன்ஸ்லாம் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு சூப்பராகவே இருக்கும். நிறையா வெரைட்டிஸ்லாம் சூப்பர் சூப்பராகவே இருந்தது. இது பார்த்திங்கன்னா ப்ரேஸ்லெட் மாதிரி ஒன்று வாங்கியிருந்தாங்க. இது பார்த்திங்கன்னா ஏதோ ஒன்று ரிமூவ் பண்ணுறதான். இப்போ நம்ம ஏதாவது ஒன்று எழுதிட்டோம், அது தப்பாயிடுச்சு அப்படின்னா இது வந்து ரிமூவ் பண்ணுற டேப்பாக. அதை வச்சு நம்ம எழுதின இடத்துல இப்படி செஞ்சோம் அப்படின்னா அந்த இது வந்து ஒட்டிருமா, அந்த எழுத்தில் வந்து அந்த ஒட்டிருமா. ரிமூவ் பண்ணுற டேப்பு அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு சரியாக தெரியல. காலையில் செஞ்சு காமிச்சாங்க, அது வந்து அது ஒட்டிருச்சு. இப்போ நான் ட்ரை பண்ண போது எனக்கு வந்து சரியாக வரலை. இன்னொரு டைம் நான் வந்து உங்கள்கிட்ட கேட்டுட்டு சொல்கிறேன். ஆனால் அது ரொம்ப சூப்பராக இருந்தது. அப்புறமா நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருமே பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லியிருந்தீங்க. இந்த பிறந்தநாள் வாழ்த்துக்கள் எல்லாத்தையுமே என் பொண்ணுக்கிட்ட நான் வந்து படித்து காமிச்சு, இங்கே பாரு உனக்கு எல்லாருமே பிறந்தநாள் வாழ்த்துக்கள் வந்து சொல்லியிருக்காங்கன்னு படித்து பார்த்து என் பொண்ணு நல்லா ஹாப்பி ஆயிட்டா. எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இப்போ அவங்க கொடுத்த பணத்தில் அவங்களுக்கு தேவையான இந்த மெட்டீரியல்ஸ்லாம் வாங்கியிருக்காங்க. ஓகே, thank you friends. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.